ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறீங்கன்னா வெண்டைக்காய் கிரேவி தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். கொஞ்சம் கூட வளவளப்பு இல்லாத ஒரு கிரேவி தான். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரம் வச்சு பாத்திரம் சூடானதுக்கப்புறம் அதில் ஒரு 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காயை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வதங்குறதுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் அதே பாத்திரத்தில் 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஆயில் சூடானதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 டீஸ்பூன் சீரகம், பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அது வதங்கினதுக்கப்புறம் இது கூடவே 2 வரமிளகாய் கிள்ளி எடுத்து போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவைக்கேற்ப 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பொடியை கட் பண்ணி வச்சுருந்த ஒரு தக்காளி பழத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்குறதுக்காக ஒரு அரை கிளாஸ் தண்ணியை சேர்த்து ஒரு மூடி போட்டு நல்லா வெந்து வரட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். கலந்து எடுத்துக்கலாம். கலந்ததுக்கப்புறம் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே உப்பு லைட்டாக சேர்த்துருக்கேன், பார்த்து சேர்த்துக்கலாம். ஒரு சிறு தேங்காயில் 1/4 டீஸ்பூன் சீரகம், 2 பல் பூண்டு சேர்த்து அரைச்சிருக்கேன். இப்போ இந்த தேங்காய் விழுதையை வெண்டைக்காயில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இது கிரேவி பதத்தில் இருக்கறனால இன்றைக்கி அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு வெண்டைக்காய் கிரேவி. இந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது சாம்பார் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டா அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.